ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? டபுள் பாயில் மெத்தட் தாங்க. சும்மா ஃபன்னுக்காக நானும் என் பையனும் சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். சாப்பாடு கொதிக்குது, அதில் வந்து இலகுதான்னு சொல்லிட்டு சாக்லேட்ஸை வந்து அது மேலே வச்சுருந்தோம். ஒரு cake recipe தாங்க இந்த வீடியோவில். என் பையனுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து கேக் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னால் ஸ்நாக்ஸ்க்கு. ஸோ ஒரு 15 to 10 மினிட்ஸில் ஒரு கேக் செய்யணும். என்ன செய்யலாம் அப்படின்னா sathumavu ஒரு ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். அது கூடவே 2 ஸ்பூன் வந்து ப்ரௌன் சுகரு, ஒரு 3 ஸ்பூன் வந்து பால் பவுடர் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் வந்து மைதா எடுத்திருக்கேன். இது கூடவே இந்த சாக்லேட்டை வந்து டபுள் பாயில் மெத்தடில் வந்து அதை நல்லா மெல்ட் பண்ணுறேன். என்ன நம்ம செஞ்சாலும் அதில் சாக்லேட் ஃப்ளேவர் இருந்ததுன்னா பசங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த ரீசனுக்காக தான் இதில் சாக்லேட் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து அந்த 2 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் அது கூடவே பால் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மைதா இருந்ததில் அந்த மைதா வந்து நான் சத்து மாவு இருந்த பவுலில் ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா ஒரு இதில் வந்து சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். இது கூட இப்போது பவுலில் இருக்க அந்த பால் பவுடர் கூட பேக்கிங் பவுடர் அண்ட் 2 ஸ்பூன் தயிர், வெனிலா எசன்ஸு, ஒரு சின்ன டம்ளர் பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சத்து மாவையும் மைதா மாவையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்மளுக்கு ரொம்ப அப்படியே திக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருந்த பால் தான். இதை நல்லா வந்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த சாக்லேட்டையும் ஆட் பண்ண போகிறோம். அந்த கேப்பில் வந்து நான் குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணுறேன். குக்கரில் தாங்க செய்வேன் நான், அவன்லாம் கிடையாது. குக்கரில் செஞ்சாலே பர்ஃபெக்டாக வரும், சூப்பராகவும் இருக்கும். எப்படி செஞ்சாலும் நம்மளுக்கு அவுட்புட் சூப்பராக வந்தால் போதும், குழந்தைங்களுக்கு பிடிச்சா போதும். சாக்லேட் சிரப்பை ஆட் பண்ணியாச்சு.
Chocolate syrup.
ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம செய்கிறதுக்கு வந்து அதிக பட்ஜெட்லாம் தேவைப்படாது, வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதை வச்சு நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் வந்து பிடிக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால. இன்னொன்று அவங்களுக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம எல்லாமே கடையில் வாங்கி கொடுக்குறது இப்போ வந்து நம்ம கடைகளில் வாங்குறதே ரிஸ்க்காக இருக்குது. அதனாலே பாதி வந்து நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்றதுல எஃபர்ட் போடுறது தான் இந்த மாதிரி செய்கிறது. இதை வந்து சின்ன சின்ன மோல்டு வச்சுருக்கேன் நான் கப்ஸு. அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஆஃப் கப்க்கு வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வேண்டாம், ஏன்னா அது உப்பி வரும்போது வெளியில் வரைக்கும் வேஸ்ட் ஆகிடும். ஸோ எல்லாத்தையும் ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிவிட்டு லைட்டாக டேப் பண்ணிக்கலாம். அப்போனா பபிள்ஸ்லாம் இருந்தால் அது வந்து ரிலீஸ் ஆகும், ஏர் பபிள்ஸு. ஸோ இப்போ வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. குக்கரில் வந்து ஸ்டாண்டு ப்ளேஸ் பண்ணியாச்சு. அது மேலே அதுக்கேற்றாப்புல ஒரு சின்ன பிளேட் வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ அது மேலே வந்து நம்ம கப் வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஒன்று ஒன்றா ப்ளேஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் வந்து கேஸ்கெட் போடக்கூடாது. நான் வந்து குழந்தைங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சும்மா டெக்கரேஷனுக்காக எல்லாத்துலேயும் வந்து ஒரு 2-3 வந்து அப்படியே மேலே போட்டு விடுறேன். தூவி விட்டுட்டு கேஸ்கெட் இல்லாமல் க்ளோஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு 15 to 20 minutes வந்து விட்டுடலாம். விசில் போடக்கூடாது, கேஸ்கெட் போடக்கூடாது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க.
இதில் வந்து நம்ம ஒரு ஸ்டிக்கோ இல்லைன்னா என்ன இருக்கோ ஒரு நைஃபோ ஏதோ ஒன்று அதில் நம்ம குத்தி பார்க்கும்போது அதில் ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி தான் இப்போ குத்தி பார்த்தாச்சு. இதில் ஒட்டலை சுத்தமாக. ஒரு ஓட்டை போடாமல் அவங்களுக்கு மனசு ஆறாது. அதனால் எல்லாத்தையும் ஓட்டை போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ஒரு 5 to 10 minutes விட்டுட்டு அதை அப்படியே கவுத்தி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் வெளில வந்துடுவான். நீங்கள் அதை வந்து கத்தி வச்சோ இல்லை கையை வச்சோ கஷ்டப்பட்டு எடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சத்து மாவு சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.